Welcome to WAHEE TV WORLD YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். காசாவில் உணவுக்காக காத்திருந்த 46 பேர் பலி. பட்டினியால் 154 பேர் பலி. ஹிஸ்புல்லா இஸ்ரேலிடம் ஆயுதங்களை ஒப்படைக்காது, காசிம் எச்சரிக்கை. அணு ஆயுத பேச்சுவார்த்தைக்கு முன்னர் போர் சேதங்களுக்கு அமெரிக்கா இழப்பீடு வழங்க வேண்டும் என்று ஈரான் கோரிக்கை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 46 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இறந்தவர்களில் 30க்கும் மேற்பட்டோர் உணவு தேடி வந்தவர்கள் என மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று இரவு முதல் இன்று காலை வரை காசாவில் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் வான்வெளி மற்றும் செல் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இதற்கிடையே துப்பாக்கி சூடும் நடத்தி வருகின்றன. மேலும் 7 பேர் பட்டினியால் இறந்திருக்கிறார்கள். இதனால் பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 154ஆக அதிகரித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலின் தாக்குதலால் 104 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். ஹிஸ்புல்லாவின் பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் காசிம் புதன்கிழமை இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஒப்படைப்பதை ஹிஸ்புல்லா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று தெரிவித்திருக்கிறார். லெபனானை பாதுகாக்க ஹிஸ்புல்லா ஆயுதங்களை பயன்படுத்தும் என்றும் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக அமெரிக்கா லெபனானை அழித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். லெபனான் கட்சிகளுக்கிடையே தேச துரோகத்தை தூண்டி இஸ்ரேலிய போர் நிறுத்த மீறலை ஆதரிப்பதில் அமெரிக்கா ஈடுபடுகிறது என்றும் காசிம் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தனது சொந்த பெரிய மத்திய கிழக்கு திட்டத்தை செயல்படுத்த லெபனானை ஒரு கருவியாக பயன்படுத்த விரும்புகிறது என்று குற்றம் சாட்டிய அவர், ஆயுதங்களை கீழே போடுவதற்கோ அல்லது உள்நாட்டில் சரணடைவதற்கோ யாரும் ஹிஸ்புல்லாவை கேட்கக்கூடாது என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். லெபனானில் ஹிஸ்புல்லா என்பது அரச கட்டமான தூண்களில் ஒன்றாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் ஹிஸ்புல்லா தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவரும் ஆயுதங்களை கீழே போடவோ அல்லது உள்நாட்டில் சரணடையவோ ஹிஸ்புல்லாவை கேட்கக்கூடாது. இஸ்ரேலுக்கு எதிராக லெபனானை பாதுகாக்க ஹிஸ்புல்லா ஆயுதங்களை பயன்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஹிஸ்புல்லாவின் ஆயுத குறைப்பை கூறுபவர்கள் அனைவரும் இஸ்ரேலிய சதி திட்டத்திற்கு சேவை செய்பவர்கள் என்றும் நயீம் காசிம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அணுசக்தி ஒப்பந்தத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சியின் ஒரு பகுதியாக அமெரிக்கா தூதர் ஸ்டீவ் விட்காஃப் உடன் சில முக்கியமான செய்திகளை பரிமாறிக் கொள்ளப்பட்டதாக ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அலெக்சி தெரிவித்திருக்கிறார். அணுசக்தி தளங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதலில் ஈரானுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு அமெரிக்கா இழப்பீடு வழங்க வேண்டும் என்பது பேச்சுவார்த்தைகளுக்கான முதல் படியாகவும் அது உண்மையான நம்பிக்கையை வளர்க்கும் நடவடிக்கையாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தைகளுக்கு நடுவில் அவர்கள் ஏன் எங்களை தாக்கினார்கள் என்பதை விளக்க வேண்டும். மேலும் எதிர்கால பேச்சுவார்த்தைகளின் போது அவர்கள் மீண்டும் செய்ய போவது இல்லை என்பதை அவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. மீண்டும் அவர்கள் செய்த சேதத்திற்கு ஈடு செய்ய வேண்டும் என்றும் அப்பாஸ் அலெக்சி கூறியுள்ளார். பேச்சுவார்த்தைகளுக்கான பாதை குறுகியது, ஆனால் சாத்தியமற்றது அல்ல. நாம் பேச்சுவார்த்தைக்கு சென்றால் மறுபக்கம் ஒரு ஒப்பந்தத்திற்கான உண்மையான உறுதியுடன் அது நடத்தப்படுகிறது என்பதை நாம் நம்ப வைக்க வேண்டும் என்றும் அலெக்சி வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவும் எங்களுக்கு முக்கியம்.